ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லைவ் வீடியோ, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாய்ஸ் மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து லைவ் வீடியோ போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வந்து தமிழ்நாடு சட்டசபையில் இன்னைக்கு வந்து பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுறாங்க. ஸோ அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணாவே கிட்டத்தட்ட அந்த ஃபினான்சியல் இயர் முடிய போகுதுன்னு அர்த்தம். ஃபினான்சியல் இயர் முடிய போகிற சமயத்தில் தான் இப்படி பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி டிஎம்கே ஆட்சி வரதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து வேளாண்மை துறைக்குன்னு தனியாக பட்ஜெட் இல்லை. இவங்க வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வேளாண்மை துறைக்குன்னு தனியாக பட்ஜெட் போட்டிருந்தாங்க. ஸோ லாஸ்ட் இயர் கூட வந்து ஒரு குறிப்பிட்ட நிதி வந்து ஒதுக்குனாங்க. ஃபர்ஸ்ட் நார்மல் பட்ஜெட் போடும் பொழுது, அதுக்கப்புறமேட்டுக்கு வேளாண்மை துறை பட்ஜெட் போடும் பொழுது அந்த நிதியை எவ்வளவு வந்து இலவச விவசாய மின் இணைப்பு கொடுக்கறதுக்கோ இல்லை மின்சாரத்துறைக்கோ வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கும் இன்னைய தேதியில வந்து 500 கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க இலவச விவசாய மின் இணைப்புக்காக. ஸோ இந்த 500 கோடி வந்து எந்த வகையில நம்ம இலவச விவசாய மின் இணைப்புக்கு பயன்பட போகுது, என்னென்ன ஸ்கீமுக்கு பயன்பட போகுது அப்படிங்கிறது வந்து நாளைக்கு தான் தெளிவாக தெரியும். ஸோ இந்த 500 கோடி ஒதுக்கியதன் மூலம் எவ்வளவு மின் இணைப்பு கிடைக்க போகுது, என்னென்ன ஸ்கீம்ல வரப்போகுது, உதாரணத்துக்கு டாப் செட்கோ, தாட்கோ, ஜியோ 350, தட்கல், நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகை இருக்குது. இதுல எந்தெந்த ஸ்கீமுக்கு எவ்வளவு எவ்வளவு மின் இணைப்பு ஒதுக்க போறாங்க, ப்ளஸ் வந்து 1/4/2022க்கு அப்புறமேட்டுக்கு ரெடினஸ் போட்டவங்களுக்கு இன்னும் யாருக்கும் மின் இணைப்பு கொடுக்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த மின் இணைப்பு கொடுக்கறதுல ரெடினஸ் போட்டவங்களுக்கு யார் யாருக்கு மின் இணைப்பு கொடுக்க போறாங்க அப்படின்ற தகவல் எல்லாமே நாளை நடக்கிற விவசாய பட்ஜெட் அந்த அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ப்ராப்பராக நமக்கு தெரிய வரும். ஸோ இந்த நியூஸ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதுதான் நண்பர்களே இன்றைய விவசாய பட்ஜெட், சாரி இன்றைய நார்மல் பட்ஜெட்ல விவசாய துறைக்கும் இல்லை விவசாய மின் இணைப்புக்கு சம்பந்தமாகவும் இவ்வளோ வந்து 500 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறாங்க. முழுசா என்ன ஏதுங்கிறத தான் நம்ம நாளைக்கு டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு, ஸோ எந்தெந்த மின் இணைப்புகள் கொடுப்பாங்க, எந்தெந்த மின் இணைப்புகள் கொடுக்கறதுக்கான சாத்தியம் இருக்குது, எவ்வளோ மின் இணைப்புகள் கொடுப்பாங்க அப்படிங்கிறது கீழே மறக்காம உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுங்க நண்பர்களே. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய பேசுவோம், நிறைய கற்போம். நன்றி.